சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள். என் நியாயத்தை கேட்டருள பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் கூப்பிடுதலை கவனிக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் காலடிகள் வலுவாதபடிக்கு என்னை ஸ்திரப்படுத்துகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் நடைகளை உமது வழிகளை ஸ்திரப்படுத்துகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. துஷ்டனுடைய பாதைக்கு என்னை விலக்கி காக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்மை நோக்கி கெஞ்சுகிற போது எனக்கு செவி கொடுக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கெஞ்சுகிற போது உம்முடைய செவிகளை சாய்க்கிற ஆவியானவர் தெய்வமே கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கெஞ்சுகிற பொழுது என் வார்த்தைகளை கேட்டருளுகிற ஆவியானவராகிய தெய்வமே கோடான கோடி ஸ்தோத்திரம். என் இருதயத்தை பரிசோதித்து ஒன்றும் காணாது இருக்கிறதுனாலே தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் இருதயத்தை புடமிட்டு பார்த்தும் ஒன்று காணாது இருக்கிறபடினாலே தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் இருதயத்தை ராக்காலத்தில் விசாரித்து ஒன்று காணாது இருக்கிறதுனாலே தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்முடைய சந்நிதியில் இருந்து என் நியாயம் வெளிப்படுவதனாலே தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உம்முடைய கண்கள் நியாயமானவர்களை நோக்கிறதுனால் தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்முடைய உதடுகள் வாக்கினாலே என்னை காத்து கொள்ளுகிறதுனாலே தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். ஆமேன்.